வணக்கம், எல்லாரும் நலமாக இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி ட்ரைப்ளை kadai நாங்கள் டிமார்ட்டில் வாங்கியிருக்கோம். அதை எப்படி seasoning பண்ணுறோன்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போ இந்த ஸ்டிக்கரை எடுக்கலாம் வாங்க. இந்த கடாயை நாங்கள் டிமார்ட்டில் வாங்கினோம். இது நான்ஸ்டிக் மாதிரி இருக்கிறதுனால ஈஸியாக உரியுது.
நான்ஸ்டிக் உடம்புக்கு ரொம்ப கெடுதல், அதனால தான் நாங்கள் இந்த kadai வாங்கினோம். இப்போது நாம் இதை எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். சாஃப்டான ஒரு ப்ரஷ் வச்சு தான் இதை க்ளீன் பண்ணணும். இது ரொம்ப ரஃப்பாக இருக்குது, அதனால் இந்த ஸ்க்ரப்பரில் நாங்கள் க்ளீன் பண்ணலை.
டிஷ்வாஷிங்
லிக்விட் கொஞ்சம் போட்டுட்டு நாம் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இதை க்ளீன் பண்ணலாம். இதை அப்புறம் நல்லா கழுவிட்டு ஒரு துணியை வச்சு நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். நான்ஸ்டிக் நாம் பயன்படுத்துகிறதே இல்லை, அது உடம்புக்கு தீங்கு விளைவிக்கும். அதனால் இந்த பாத்திரம் இப்போ தான் என் கண்ணில் பட்டுது. இது வந்து ட்ரைப்ளை. ட்ரைப்ளைன்னா என்ன முகி?
ட்ரைப்ளைனா இதில் 3 லேயர் இருக்கும். அவுட்டர் லேயரில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலும், நடு லேயரில் அலுமினியமும், அதில் மேலே இருக்கிற லேயரில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கோட்டிங் இருக்கும்.
இதை நம்ம அடுப்பில் வச்சு 1 லிட்டர் தண்ணி ஊற்றிக்கிறோம். இந்த பாத்திரத்தை புதுசாக பயன்படுத்தும் போது இந்த மெத்தட் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. தண்ணி நல்லா கொதித்ததும்
இந்த மாதிரி பபிள்ஸ் வர வரைக்கும் இந்த மாதிரி வச்சுருக்கணும்.
ஆமாம், அதுதான் கொதிக்கிறது. நல்லா கொதித்ததும் இதை நான் வந்து கைப்பிடி இல்லாமல் இந்த பாத்திரம் வாங்கியிருக்கேன். கைப்பிடி இருந்தால் பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். கவனமாக இந்த மாதிரி கலக்கி விடணும். எல்லா இடத்துலையும் வெந்நீர் பட்ட பிறகு நாம் அதை எடுத்துடலாம். இப்போ அதை நல்லா தொடச்சிடணும். ஒரு துணியை வச்சு தொடச்சிட்டு அடுப்புலையே இந்த பாத்திரத்தை வச்சுட்டு, அடுப்பை நான் இப்போ சிம்மில் வச்சுருக்கேன். கொஞ்சம் ஆயில் விட்டுட்டு நல்லெண்ணெய் விடுறேன் நான். இப்போது ஒரு துணியை வச்சு அந்த எண்ணெயை நம்ம எல்லா இடமும் படும்படி தடவிடணும்.
இது என்ன வித்தியாசமாக இருக்குது, துணி மாதிரியே இல்லையே.
இது ஒரு கட்டையில் துணியை சுற்றி வச்சுருக்கோம்.
ஓஹோ,
தோசையெல்லாம் சுடும்போது தேய்ப்போம்ல, இது வந்து கடையிலேயே இந்த மாதிரி விற்கிது.
ம்
இங்கே ஈரோட்டில் ஒரு கடையில் நான் வாங்கினேன்.
ம் சூப்பர்.
அவ்வளோதான், நம்மளோட seasoning முடிஞ்சிருச்சு. பார்க்கலாம். தண்ணீரை இதில் தெளித்து பார்ப்போமா? தண்ணீரை தெளித்து பார்த்தா அது ஒட்டவே ஒட்டாது, உருண்டோடி வரும் பாரு.
ஹைட்ரோஃபோபிக் கோட்டிங் மாதிரி
சூப்பராக seasoning பண்ணியாச்சு. நாம் இப்போ இந்த புது பாத்திரத்தில் kesari செஞ்சு பார்க்கலாம். ஒரு கப் தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த பாத்திரத்தில் ரொம்ப குயிக்காக நம்ம வந்து சமையல் முடிச்சிடலாம். ஹீட் நல்லா கொடுக்கும் இது.
ஹீட் டிசப்பேஷன் ரொம்ப நல்லா இருக்குது.
இப்போது ரவை போட்டிருக்கேன். இதற்கு மரக்கரண்டி தான் நம்ம பயன்படுத்தணும்.
இங்கே ஃபுட் கலர் போடல, மஞ்சள் தான் போட்டிருக்கோம்.
இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம சர்க்கரை போட்டுக்கிறோம்.
2 கப் சர்க்கரை.
கொஞ்சமாக நெய் விட்டுக்கிறேன். இதில் வந்து ஆயில் நெய் எல்லாமே கம்மியாக நம்ம ஊற்றி செஞ்சால் போதும். சாதாரண இருப்புச்சட்டியில் செய்யும்போது அதிகமாக நம்ம போடணும், அப்போ தான் ஒட்டாமல் வரும். இதோ ரெடி ஆயிருச்சு.
இங்கே பார்த்தீங்கன்னா ஒட்டவே மாட்டேங்குது.
ஆமாம், ரொம்ப நல்லா வந்திருக்கு. மற்ற பாத்திரத்தில் நம்ம செய்யும்போது 15 மினிட்ஸில் செஞ்சோம்னா இதில் ஒரு 7-8 நிமிஷத்துலையே ரெடி ஆகிடுது.
சூப்பர்.
நமக்கு வந்து கேஸும் செலவும் மிச்சமாகும்.
ஆமாம், கேக் மாதிரி இருக்குது.
சூப்பராக இருக்குது. இப்போ இந்த பாத்திரத்தை தண்ணி ஊற்றி ஊற வச்சு சாஃப்டான ப்ரெஷ் வச்சு நான் கழுவிட்டேன். இதை நல்லா தொடச்சி நம்ம எடுத்து வச்சிடலாம். இதில் வந்து மரக்கரண்டி மட்டும்தான் பயன்படுத்தணும். இந்த மாதிரி கரண்டியை வச்சு தட்டக்கூடாது.
இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் முக்கியமாக அந்த பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. ஆசை ஆசையாய் இணைந்திருங்கள். ஆரோக்கியமான உணவை உண்டு.